அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிதாக குடும்ப அட்டைக்கு எவ்வாறு விண்ணப்பம் செய்வது, அதாவது நமக்கு ஸ்மார்ட் கார்டு வந்து Online மூலமாக எவ்வாறு எளிய முறையில் வீட்டில் இருந்தபடியே விண்ணப்பித்து நாம் பெறுவது என்பது பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். தேவையான ஆவணங்கள்: புகைப்படம், குடும்பத் தலைவரின் புகைப்படம், ஆதார் அட்டை, குடும்பத் தலைவரின் ஆதார் அட்டை மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் ஆதார் அட்டை, இருப்பிடச் சான்று. இருப்பிடச் சான்றுக்கு ஆதார் அட்டை, வங்கி கணக்கு புத்தகத்தின் முதல் பக்கம், மின்சார கட்டணம், எரிவாயு நுகர்வோர் அட்டை, சொந்த வீடு இருந்தால் அதன் சொத்து வரி, பாஸ்போர்ட், வாடகை ஒப்பந்தம், குடிசை மாற்று வாரியத்தின் ஒதுக்கீட்டு ஆணை, தொலைபேசி கட்டணம், வாக்காளர் அடையாள அட்டை. இதில் ஏதாவது ஒரு ஆவணம் இருந்தால் போதுமானது இருப்பிட சான்றுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுடைய மொபைலில் க்ரோம் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோன்னே
க்ரோம் ப்ரௌசரில் ரைட் சைட் கார்னரில் இருக்கக்கூடிய ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வரக்கூடிய ஆப்ஷனில் டெஸ்க்டாப் சைட் அப்படிங்கிறத வந்து டிக் பண்ணிக்கோங்க.
சர்ச் பாக்ஸில் Tnpds அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஃபஸ்ட்டு லிங்க் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா W W dot T N P D S dot G O V dot in அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். பொது விநியோக திட்டம் அப்படிங்கிற வெப்பேஜ் ஓப்பன் ஆகுது. இந்த வெப்பேஜை பயன்படுத்தி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மின்னணு அட்டைக்கு வந்து விண்ணப்பம் Online மூலம் விண்ணப்பிக்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ரைட் சைடு பார்த்தீங்கன்னா மின்னணு அட்டை சேவைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது கீழே மின்னணு அட்டை விண்ணப்பிக்க, மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. மின்னணு அட்டை விண்ணப்பிக்க அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே மின்னணு அட்டை மின் விண்ணப்பிக்க அப்படின்னு சொல்லிட்டு வெப்பேஜ் ஓப்பன் ஆகுது. இதில் புதிய மின்னணு அட்டைக்கான விண்ணப்பம், பழைய குடும்ப அட்டை பதிவு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. நம்ம இப்போ புதுசாக தான் அப்ளை பண்ண போகிறோம். அப்போ அந்த ஃபஸ்ட்டு ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய மின்னணு அட்டைக்கான விண்ணப்பம் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. வந்து name of family head, family அதாவது குடும்ப தலைவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதில் வந்து ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு பேர் கொடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம வந்து குடும்ப தலைவர் பெயரை வந்து டைப் பண்ணிட்டோம். அதே மாதிரி இங்கிலீஷ் தமிழ்லையும் வந்து டைப் பண்ணுங்கள். தமிழில் டைப் பண்ண முடியலை அப்படின்னா இந்த பென்சில் குச்சியை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான தமிழ் டைப் பண்ணுறதுக்கான பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இதன் மூலியமாக கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தமிழை வந்து டைப் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி தமிழை கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டைப் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து ஃபாதர் ஃபாதர் நேமை வந்து டைப் பண்ணுங்கள். அதே மாதிரி தமிழ்லையும் டைப் பண்ணுங்கள். அதுக்கடுத்து அட்ரஸ், அதே மாதிரி தமிழ்லையும் டைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி அட்ரஸ் லைன் டூ, அதே மாதிரி தமிழ்லையும் டைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி அட்ரஸ் த்ரீ தமிழ்லையும் டைப் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடு பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவர் புகைப்படம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதனால் குடும்ப தலைவருடைய புகைப்படத்தை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் பதிவேற்றம் பண்ணணும். அந்த இமேஜ் எப்படி இருக்குன்னு அப்படின்னா ஜேபிஜே ஜேபிஜி அதே மாதிரி பிஎன்ஜி ஜேபிஇஜி ஃபார்மெட்டில் அஞ்சு எம்பிக்கும் குறைவாக இருக்குன்னு. ஸோ நம்ம எடுத்துருக்கக்கூடிய ஃபோட்டோ வந்து அஞ்சு எம்பிக்கு குறைவாக வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பதிவேற்றம் செய்க அப்படிங்கிற இடத்துல வந்து பதிவேற்றம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கான ஃபோட்டோ உங்களுடைய மொபைல்லையோ அல்லது கம்ப்யூட்டர்லேயோ எந்த இடத்துல இருக்குதோ அங்கேருந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பதிவேற்றம் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுடைய கேமரா நல்லா கிளாரிட்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் புகை பிடிப்பு படம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கேமராவை வந்து ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து ஃபோட்டோ வந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் பதிவேற்றம் செய்கிறேன். ஸோ பதிவேற்றம் அப்படிங்கிறத செஞ்சுட்டு ஃபோட்டோவை வந்து நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ நான் வந்து ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மாவட்டம், மாவட்டத்தை வந்து தேர்ந்தெடுத்துருங்க. நான் ஒரு மாவட்டத்தை வந்து தேர்ந்தெடுத்துட்டேன். அதில் இருக்கக்கூடிய வட்டம், அதுக்கடுத்து கிராமம், அதில் இருக்கக்கூடிய கிராமம், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அஞ்சல் குறியீட்டு எண், ஆறு இலக்க அஞ்சல் குறியீட்டு எண்ணை வந்து டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து மொபைல் நம்பர், ஸோ பத்து இலக்க மொபைல் நம்பரை வந்து டைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தொலைபேசி எண் இல்லை அப்படின்னா அதை வந்து விட்டுருங்க. இது எல்லாமே டைப் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா உறுப்பினரை சேர்க்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான பெயர் வந்து இங்கே வந்து சேவ் ஆயிரு. இந்த பெயர், பாலினம், பிறந்த தேதி, உறவு முறை அப்படிங்கிற இடத்துல வந்து சேவ் ஆயிரு. குடும்ப தலைவரின் விவரங்கள் அப்படிங்கிற இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா பேரை வந்து டைப் பண்ணிக்கணும். பிறந்த தேதியை கொடுங்க, பாலினம் கொடுத்துருங்க. இனம், தேசிய இனம் அப்படிங்கிறதுல இந்தியன் மற்றதுன்னு இருக்குது, அதில் இந்தியன் அப்படிங்கிறத கொடுங்க. உறவு முறையில் வந்து குடும்பத் தலைவர், ஃபஸ்ட்டு எடுத்தோடனே குடும்பத் தலைவரை தான் நம்ம பதிவேற்றம் பண்ணுறோம். அப்போ குடும்பத் தலைவர் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து தொழில், தொழிலுங்கிற இடத்துல வந்து government, private, professional, public, student, others எது வேணாலும் கொடுத்துக்கோங்க. இப்போ நான் ப்ரைவேட் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். மாத சம்பளம் கொடுத்துருங்க. நான் ஒரு இருபதாயிரம்னு கொடுத்துக்கிறேன் மாத சம்பளத்தை. அதுக்கடுத்து மொபைல் நம்பர், மொபைல் நம்பரை வந்து டைப் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து வாக்காளர் அடையாள அட்டை எண், அதுக்கடுத்து ஆதார் எண், இது எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கணும். அப்போ ஆதார் எண்ணை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். ஸோ ஆதார் நம்பர் வந்து நான் பன்னெண்டு இலக்க ஆதார் நம்பரை வந்து டைப் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து மற்ற ஆவணங்கள் அப்படிங்கிறத தேர்ந்தெடுங்க. மற்ற ஆவணங்களில் வந்து ஆதார் அட்டை அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஆதார் அட்டையை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணணும். அப்போ ஆதார் அட்டையை வந்து கொடுத்துட்டு அந்த ஆதார் அட்டை உங்களுடைய கம்ப்யூட்டரில் எந்த பேஜில் இருக்கோ அந்த பேஜை செலக்ட் பண்ணி என்ன பண்ணிக்கிறேன்னு அப்படின்னா அப்லோட் பண்ணிக்கிறேன்னு. இப்போ ஆதார் அட்டையை வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா அப்லோட் பண்ணிட்டேன். பதிவேற்று அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான பதிவேற்று அப்படிங்கிறது வந்துரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கோப்பு வெற்றிகரமாக பதியப்பட்டது. அப்போ இந்த ஃபைல் சூஸ் ஃபைல் கீழே பார்த்தீங்கன்னா அந்த இமேஜுக்கான நேம் வந்திருக்கு. அப்போ உங்களுடைய ஆதார் கார்டு வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதுன்னு அர்த்தம். அதுக்கடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த உறுப்பினர் விவரம் சேமி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அதை வந்து கொடுத்துருங்க. ஸோ உறுப்பினர் விவரம் சேமி அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா உங்களுடைய பேர் வந்து அதில் வந்து சேவ் ஆயிரு. உறுப்பினர் விவரம் சேமி அப்படின்னு சொன்ன உடனே உங்களுடைய நேம் வந்து சேவ் ஆயிரு. அதே இதே போன்று மற்ற உறுப்பினர்களை நம்ம என்ன பண்ணிக்கிறேன்னு அப்படின்னா சேவ் பண்ணிக்கிறேன்னு. சேவ் பண்ணி முடித்த பின்னாடி கடைசியாக என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லா பேர்த்துடைய நேமும் சேவ் பண்ணி முடித்த பின்னாடி கடைசியாக அட்டை தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கேட்டிருக்கு. ஸோ அட்டை தேர்வில் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு இது வந்து பண்டகமில்லா அட்டை, ரெண்டாவது அரிசி அட்டை, மூணாவது சர்க்கரை அட்டை, நாலாவது மற்றவை. இப்போ நம்ம வந்து குடும்ப அட்டைக்கு வந்து அதிகபட்ச அரிசி அட்டை அப்படிங்கிறத வந்து நம்ம கொடுப்போம். ஸோ அரிசி அட்டை அப்படிங்கிறத கொடுத்துருங்க. அதுக்கடுத்து குடியிருப்பு சான்று அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் அட்டை, முன்ன ஏதாவது ஒரு ஃபைலை வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். இப்போ நான் வந்து ஆதார் அட்டை அப்படிங்கிறத கொடுத்துக்கிறேன். கொடுத்தோடனே சூஸ் ஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கு. அதில் வந்து ஆதார் அட்டை எங்கே இருக்கோ அந்த ஆதார் அட்டையை வந்து என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா சேவ் பண்ணிவிட்டு பதிவேற்று அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். ஸோ பதிவேற்று அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோன்னே என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கான ஆதார் அட்டை வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டு விடும். ஸோ ஆதார் அட்டையை வந்து பதிவேற்றம் பண்ணிட்டாங்க. இந்த ஆதார் அட்டையும் ஒரு எம்பிக்கு குறைவான இமேஜாக இருக்குன்னு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எரிவாயு இணைப்பு பற்றிய விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கேட்டிருப்பாங்க. உங்கள் வீட்டில் வந்து இதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆதாரை பயன்படுத்தி ஏதாவது எரிவாயு பொருள் கேஸ் வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கொடுத்த உடனே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இணைப்பு இருக்கா இல்லையா, யார் பேரில் இருக்குது, எண்ணெய் நிறுவனத்துடைய பெயர் என்ன, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நுகர்வோர் எண்ணெய், நிறுவனத்தின் பெயர், சிலிண்டர் எண்ணிக்கை எல்லாமே கேட்டிருக்கு. ஒருவேளை உங்களுக்கு கேஸ் இல்லை அப்படின்னா இந்த டிக்கை வந்து எடுத்து விட்டுருங்க. அதுக்கடுத்து உறுதிப்படுத்த அப்படிங்கிறத வந்து கொடுங்க. கொடுத்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா நீக்கு, பதிவு செய் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இப்போ வந்து நம்ம விண்ணப்பத்தை பதிவு செய்ய போகிறோம். ஸோ அந்த பதிவு செய் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள்.
பதிவு செய்கன்னு கொடுத்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மின்னணு அட்டை விண்ணப்பம் வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு வரும். அது கீழே பார்த்தீங்கன்னா குறிப்பு எண் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காக அப்படின்னா இந்த குறிப்பு எண்ணை வச்சு தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் நிலையை வந்து டெஸ்ட் ட்ராக் பண்ணணும்.
உங்கள் விண்ணப்பத்தின் நிலையை ட்ராக் பண்ணுறதுக்கு மறுபடியும் Tnpds டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய முதல் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பொது விநியோக திட்டம் பழைய மாதிரியே ஓப்பன் ஆகுது. அதில் ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா மின்னணு அட்டை சேவைகள் கீழே ரெண்டாவதாக இருக்கக்கூடிய மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலை அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே அதில் வந்து மின்னணு அட்டைக்கான விண்ணப்பத்தின் நிலை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கேட்டிருப்பாங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா குறிப்பு எண் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அந்த குறிப்பு எண்ணில் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய குறிப்பு எண்ணை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா டைப் பண்ணணும். இப்போ என்னுடைய குறிப்பு எண்ணை வந்து நான் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு பதிவு செய்ய அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கோரிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது, ஆவண சரிபார்ப்பு, துறை சரிபார்ப்பு, கோரிக்கை அனுமதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம், டாக்குமெண்ட் மட்டும் சப்மிட் பண்ணியிருக்கோம். அதனால் ஆவண சரிபார்ப்பு அப்படிங்கிற பிளேஸில் நம்மளுடைய விண்ணப்பம் வந்து இருக்குது. அந்த ஆவண சரிபார்த்தல் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கடுத்து துறை சரிபார்ப்புன்னு சொல்லிட்டு அந்த துறை ரீதியான அலுவலருக்கு போகு. அவங்க சரிபார்த்துட்டாங்க அப்படின்னா கோரிக்கை அங்கீகரி அனுமதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வரும். இந்த கோரிக்கை அனுமதிக்கப்பட்டது வரைக்கும் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கான விண்ணப்பம் வந்து முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு அர்த்தம். அதுக்கடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தாலுகா ஆஃபீஸில் போயிட்டு உங்களுக்கான விண்ணப்பத்தை உங்களுக்கான ஸ்மார்ட் கார்டை வந்து நீங்கள் நேரடியாக வாங்கிக்கலாம். மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோரிக்கை அனுமதிக்கப்பட்டதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்ப பதிவிறக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதை கொடுங்க. அதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான விண்ணப்பம் வந்து டவுன்லோட் ஆயிரு. அதை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பத்தை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். உங்களுடைய விண்ணப்பம் டவுன்லோட் பண்ண உடனே இது மாதிரி தான் வரும். புதிய அட்டைக்கான விண்ணப்பம்னு சொல்லிட்டு இதில் பார்த்தீங்கன்னா மாவட்டம், வட்டம், விண்ணப்பம் எண், விண்ணப்ப தேதி, பதிவிறக்கிய தேதி, குடும்பத் தலைவர் பெயர், கணவர் பெயர், அலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் விவரம், உறவினர் பெயர், பாலினம், வயது, உறவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆகு. இதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டு தாலுகா ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா நேரடியாக உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து கேட்டுக்கலாம். நன்றி.